விருச்சிக ராசிக்காரர்கள் இது வரைக்கும் வந்து ஒரு தொந்தரவான நேரத்தில் தான் இருந்தீங்க. குரு பலம் உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பாக இல்லாமல், ஒரு சாதகமான நிலையில் இல்லாமல் பாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு குரு இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ உங்களுக்கு மாறி ஒரு சிறப்பான நேரத்தில் இப்போ உங்களுக்கு guru peyarchi அமர்ந்திருக்கு. இந்த guru peyarchi உங்களுக்கு சஸ்த சப்தமஸ்தானத்தில், அதாவது ஏழாம் இடத்துல இப்போ உங்களுக்கு குரு இருக்கார். இது ஒரு கொடுப்பனையான குருபலமான நல்ல ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தொழிலாளர்கள், முதலாளிகள் எல்லாருக்குமே இந்த நேரம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகிறது. அதனால் உங்களுடைய தொழிலில் போட்ட முதலீடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் இருந்த சில விதமான தொழில் பாரம் விலக போகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் தீரப்போகிறது. இது வரைக்கும் கடனை வாங்கி குடும்பத்தை நடத்திக்கிட்டே இருந்த குடும்ப தலைவர்கள் இப்போ அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு புது தெம்போட நீங்கள் வந்து வழி நடத்துகிற ஒரு சூழ்நிலையை இந்த guru peyarchi உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால் தெம்போடு எழுந்து நடக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த நேரம் உங்களுக்கு குரு கொடுத்துருக்கார் அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு சரியான நேரத்தில் guru peyarchi நடக்க போகிறது. இப்போது நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த விதத்தில் இந்த குரு பெயர்ச்சியை அனுபவிக்க போகிறாங்க, சாதகமாக பாதகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் இது வரைக்கும் வந்து ஒரு தொந்தரவான நேரத்தில் தான் இருந்தீங்க. குரு பலம் உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பாக இல்லாமல், ஒரு சாதகமான நிலையில் இல்லாமல் பாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு குரு இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ உங்களுக்கு மாறி ஒரு சிறப்பான நேரத்தில் இப்போ உங்களுக்கு guru peyarchi அமர்ந்திருக்கு. இந்த guru peyarchi உங்களுக்கு சஸ்த சப்தமஸ்தானத்தில், அதாவது ஏழாம் இடத்துல இப்போ உங்களுக்கு குரு இருக்கார். இது ஒரு கொடுப்பனையான குருபலமான நல்ல ஒரு காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணிட்டா மாற்றிக்க மாட்டாங்க. அடம்பிடிச்சு பண்ணுறவங்க, பிடிவாதமாக இருந்து செய்யணும்னு ஆசைப்படுவங்க, முருகருடைய நல்ல கடாட்சத்தில் பிறந்த ராசிக்காரங்க. அப்போது அந்த முருகர்கிட்ட இருந்த அந்த பிடிவாத குணம் உங்ககிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு சில விஷயங்கள் நினச்சது நினச்ச மாத்திரத்தில் நடக்கலையே அப்படின்ற ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்திருக்கிற guru peyarchi உங்கள் வாழ்க்கையிலே சில மாற்றங்களை கொடுக்க போகிற guru peyarchi ரொம்ப சிறப்பான காலகட்டம். அதாவதுங்க உங்களுக்கு இது வரைக்கும் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோகஸ்தானம், அதாவது கடன் ஸ்தானம், எதிரிங்கள் ஸ்தானத்தில் இருந்து அந்த இடத்துல உங்களுக்கு சில பலவீனங்களை கொடுத்த நிலைமை மாதிரி இப்போ அந்த பலவீனங்கள் மாறி ஒரு செழிப்பான காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கு. ஏழாம் இடம் உங்களுக்கு அருமையாக குரு பார்வையும் கிடைச்சிருக்கு. உங்கள் ராசிக்கு குரு பார்வையும் கிடைச்சிருக்கு, குரு பலமும் கிடைச்சிருக்கு. ரெண்டுமே இப்போ உங்களுக்கு அருமையாக கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் கடன் பிரச்சனையிலையோ நோய் நொடி பிரச்சனையோ இருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுலேருந்து இப்போ நீங்கள் விடுதலை அடைஞ்சிட்டீங்க. அது சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இப்போ அனுபவிக்க போகிறீங்க.
அதே மாதிரி கூட்டு முயற்சியில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் இப்போ உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்க போகிறது. அதனால் உங்களுடைய தொழில் வாய்ப்பும் உங்களுடைய செயல் வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. முக்கியமான விஷயம் இது, உங்களுக்கு அருமையான ஒரு குருபலம் இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் திருமண பேச்சுவார்த்தையை நீங்கள் இப்போ ஆணித்தரமாக பேசலாம். இது வரைக்கும் உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை தள்ளி போயிருக்கும், திருமணம் கைகூடாமல் போயிருக்கும், பெற்றவங்களுக்கு பெரிய அலைச்சலை கொடுத்துருக்கும். அதாவது விருச்சிகத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பெற்றவங்க வரன் தேடி தேடி அலைஞ்சு போயிட்டு எப்படா நம்ம பிள்ளைங்களுக்கு குருபலம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்த நேரம் இப்போ வந்திருக்கு. அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக திருமண கைங்கரியம் நடக்கிறதுக்கான நேரம் வரப்போகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு ஏக்கமாக இருக்கிற விருச்சிக ராசி பெண்களுக்கும் அதே மாதிரி விருச்சிக ராசி புதுமண தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது. இன்னொரு பெரிய விசேஷம் கூட்டு முயற்சி, அதான் பார்ட்னர்ஷிப். இதில் வந்து இப்போ நீங்கள் முதலீடு போட்டவங்க, நண்பர்களை முன்னணிக்க வச்சு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள், முதலாளிகள் எல்லாருக்குமே இந்த நேரம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகிறது. அதனால் உங்களுடைய தொழிலில் போட்ட முதலீடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் இருந்த சில விதமான தொழில் பாரம் விலக போகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் தீரப்போகிறது. இது வரைக்கும் கடனை வாங்கி குடும்பத்தை நடத்திக்கிட்டே இருந்த குடும்ப தலைவர்கள் இப்போ அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு புது தெம்போட நீங்கள் வந்து வழி நடத்துகிற ஒரு சூழ்நிலையை இந்த guru peyarchi உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால் தெம்போடு எழுந்து நடக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த நேரம் உங்களுக்கு குரு கொடுத்துருக்கார் அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். கடந்த காலகட்டம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் சில கசப்பான சம்பவங்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்தது. டென்ஷன், அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்று கிடைக்கலன்னா மனசு நொந்து போகிறவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதனால் மனசு ஒடிஞ்சு போயிருந்த உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதனால் நொந்து போன மனசுக்கு மருந்து போல வந்திருக்கிற குரு தான் இந்த guru peyarchi. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்து குரு பார்வை, இதுவும் ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா எப்போவுமே குரு அமர்ந்த வீட்டை விட பார்க்குற வீட்டை அதிகமாக பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி குரு இப்போ உங்களுக்கு பதினோராம் இடம் லாபத்தை பார்க்குறதுனால விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலுமே லாபம்தான். அதனால் உங்களுடைய லாபகரமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் போட்ட முதல் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கும். அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் கூட யாராவது சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு அந்த லாபத்தை சரிசமமாக கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். அதனால் மற்ற ராசிக்காரர்கள் யாராவது இருந்தால் விருச்சிக ராசிக்காரர்களை சேர்ந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் வாய்ப்பை எடுத்து பாருங்கள். அவங்களுடைய கூட்டு முயற்சியில் செய்து பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
அதாவது உங்களுடைய ராசிக்கு இப்போ குரு நல்லா இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு திருமண வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, சுப காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அற்புதமாக காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு கொடுப்பினை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு தெய்வ தரிசனங்கள் அதிகமாக கிடைக்க போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல விடிவு காலம் கிடைக்கிறதுக்கான நேரம் கிடைச்சிருக்கு. அதனால் முயற்சி செய்து பாருங்கள். கிடைக்காதது கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக கொடுத்துருக்கோம். மற்றபடி விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசியில் பிறந்த பெண்கள் எப்பவுமே வந்து தன்னுடைய வார்த்தையை மற்றவங்க மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. தம் வார்த்தையை மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள். விடுக்குன்னு பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம், தேள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் விருச்சிக ராசி பெண்களுக்கு இது வரைக்கும் வாய் துடுக்கில் சில விதமான பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் விலகி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம், விருச்சிக ராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு யாருக்காவது இருந்திருந்தால் போன guru peyarchi அவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு கொடுத்துருந்தது. அந்த பிரச்சனை இந்த நேரத்தில் விலகிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுத்துருக்கு. உடல்நிலையில் அவங்களுக்கு இருந்த மருத்துவ செலவுகள், பலவிதமான வீண் தொந்தரவுகள் கண்டிப்பாக இந்த guru peyarchi மாற்றிடுச்சுன்னு தான் சொல்லிக்கலாம். அதனால் விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த வருஷம் புதுசாக தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல அனுபவங்களை அவங்க பார்க்க போகிற ஒரு சூழ்நிலை கிடைச்சிருக்கு. மாணவ செல்வங்கள் அருமையாக உங்களுடைய படிப்பு, கவனம் சிதறாமல் நடக்க போகிற சில விஷயங்கள், உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாமே நிறைவேறத்துக்கு இந்த வருஷம் குரு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கார். அதனால் விருச்சிக ராசி மாணவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே விடாப்பிடியாக இருந்து செய்கிறவங்களாக இருக்கிறதுனால உங்களுடைய படிப்பு, உங்களுடைய புத்தி கூர்மை இந்த நேரத்தில் மற்றவங்களுக்கு பளிச்சிட்டு செய்கிற மாதிரி ஒரு செயல் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் மதிப்பெண் சிறப்பாக இருக்கும், படிப்பு பிரமாதமாக இருக்கும், உங்களுடைய எதிர்கால திட்டம் உங்களுக்கு செயல் திட்டமாக வெற்றிகரமாக நடக்கும். அதனால் மாணவ செல்வங்கள் இந்த guru peyarchi யை கொண்டாடுற ஒரு guru peyarchi யாக இருக்க போகிறது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், தொழிலாளர்கள், உங்களுக்கு இது வரைக்கும் வேலை பளு இருந்திருக்குங்க. கண்டிப்பாக கடனை வாங்கி தான் குடும்பத்தை நடத்துகிற சூழ்நிலை நீங்கள் இருந்திருக்கீங்க. ஆனால் அந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. போட்ட முதல் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் அதிபர்களாக இருந்தால் உங்களுடைய தொழிலை இன்னும் நீங்கள் முன்னேற்றம் பண்ணுறதுக்கு, அபிவிருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு இந்த நேரத்தில் சம்பள உயர்வு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்றி கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் நிறையா இருக்குது. இந்த நேரத்தில் உழைப்பு குறைவாகவும் ஊதியம் அதிகமாகவும் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு ஒரு சிறப்பான குரு. பார்வை பலத்தோட குரு பலத்தோட இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. முக்கியமான விஷயம், குரு உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்கள் தேக ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான ஒரு செழிப்பான guru peyarchi இந்த குரு பெயர்ச்சின்றதுனால இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பு அதிகம் இன்னும் நடக்கிறதுக்கு முருகர் வழிபாட்டை அதிகமாக எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முருகர் எப்பவுமே அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் சமயம் கிடைக்கும்போது முருகர் வழிபாடு அதிகமாக செய்யுங்க. உங்களுக்கு முடிஞ்சால் கருங்காலி வேல் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இந்த guru peyarchi உங்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இன்னும் அதிகமாக வர்றதுக்கும் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.